ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து நான் சந்தனமல்லை பூக்கிறது இதெல்லாம் வந்து காமிச்சிருக்கேன். வீடியோவில் ஷார்ட்ஸ்லலாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், எல்லாமே சொல்லியிருக்கேன். அது வந்து நிறைய வந்து பூ அரும்பு கட்டுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு டிப்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். ஆனால் அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் வந்து இப்போ அது நேரடியாக செஞ்சு காட்டினா தான் உங்களுக்கு வந்து அது புரிகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து தனியாக தான் பிரிச்சுட்டு இருக்கேன். யாரோ இன்னொருத்தவங்க வீடியோ எடுத்தால் தான் நம்ம செஞ்சு காட்ட முடியும். அதனால நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் இந்த மாதிரி செடி வச்சுருந்தோம்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து ஒரு சட்டுன்னு ஒரு சாமி கிமி கும்பிடோமா, ஏன்னா வெளியில் போகிறோம் அப்படின்னா பூ வாங்குறதுக்கு நமக்கு வந்து வெளியில் எனக்கெல்லாம் கொஞ்சம் அவுட்டரில் எட்டக்க இருக்கிறதுனால பூவெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். நிறைய பேர் அதுமாரி இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வீட்டிலேயே வச்சு நம்ம வளர்க்கும் போது நமக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை பார்க்கும்போதும் நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பிரித்து நம்மளே கட்டி சாமிக்கு வைக்கலாம், நம்மளுமே தள்ள வச்சுக்கலாம், பிள்ளைங்களுக்கு வச்சு விடலாம் இல்லையா? அதனால அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும் நமக்கு. அதனால தான் சரி நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து இந்த பூவே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த இந்த மாதிரி நான் எடுத்து விட்டுருந்தப்ப, அதான் அந்த இலையெல்லாம் களைஞ்சி விட்டு இருந்தப்ப மழை இப்போ ரொம்ப அடிக்கடி கொஞ்சம் விட்டு விட்டு பெய்யறதுனால நிறையவே ஒரு அஞ்சாறு முழம் ஒரு எட்டு முழம் பூக்கிற அளவு கூட நிறையவே நமக்கு வந்து அரும்பு அந்த மாதிரி கட்டுச்சு. இப்போ வந்து ரொம்ப அடர்ந்து போய் கிடக்குது. இதை எடுத்து வேணும்னு பார்த்தா மழையும் கொஞ்சம் தூரிட்டு இருக்கனால கை வைக்க முடியல. நம்ம மழை இல்லாத நேரத்துல கொஞ்சம் செடி உலர்ந்து போயிருக்கு பார்த்தீங்களா, அப்பதான் நம்ம தழையை உரி விட முடியும். அப்பதான் கஷ்டம் இல்லாம இருக்கும். இல்லைன்னா சிலப்ப பூச்சி போட்டு கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொல்றேன். அப்புறம் வந்து அந்த பூ வந்து நமக்கு இன்னைக்கு ஒரு மூணு முழம் நாலு முழம் அளவுக்கு தான் எனக்கு கிடைச்சிது. கொஞ்சம் வேற வேலையும் இருந்ததுனால அந்த வீடியோவை இப்போ என்னால் வந்து இது பண்ண முடியல. அடுத்த இதில் நான் கண்டிப்பாக போடுறேன். இன்னைக்கு வந்து அப்புறம் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் வந்து நான் கம்பு வாங்கி இதை வந்து நம்ம கழுவி காய போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா, அரைச்சி வச்சுட்டோம்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரப்போகிற மழை நாள்னால நம்ம அடிக்கடி வந்து டக்கு டக்குன்னு இதை செஞ்சுக்கிறது முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் சூடாக பண்ணி சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவு வாங்குறத விட நம்ம அது மாதிரி அரைச்சிக்கிறது நல்லது. இந்த மாதிரி நம்ம மரத்தில் போட்டு க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா நல்லா பாத்திரத்தில் போட்டு நம்ம ஆனால் அதை அரிச்சு எடுத்துக்கணும். அது என்ன நம்ம க்ளீன் பண்ணாலுமே அடியில் மண் கல் லைட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது, வெள்ளை மண் மாதிரியும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி அரிச்சு எடுத்துட்டு தண்ணி வடிச்சிட்டு ஊற வைக்கலாம் தேவையில்ல, அப்படியே நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் மாடியில் வந்து நான் கீழே போட்டால் மண் வருன்றனால மேலே வந்து நாடாக்கட்டில் ஒன்று இருக்குது, அதில் வந்து துணியை போட்டு இப்போ காய வச்சுட்டேன். சுற்றி கிளி போட்டு பறக்க முடியாத அளவுக்கு போட்டு காய வச்சு எடுத்துட்டேன். ஒரு நாள் காஞ்சதுக்கு நல்லா காஞ்சிடுச்சு. உங்களுக்கு நல்லா காய வச்சு ஆனால் நீங்கள் மாவு அரைச்சிக்கணும். இது வந்து கொழுக்கட்டை, தோசை, புட்டு இந்த மாதிரி நிறைய ஐட்டம் செய்யலாம். நான் அந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே இதுமாரி அரைச்சி வச்சிங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். Bye friends.